Hi all, welcome to the Future Vision Study Center. UGTRB எக்ஸாமில் வந்து நமக்கு மேக்ஸில் கேட்டிருக்க கொஸ்டின் நம்ம மெட்டீரியல்ஸ்லேருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் பார்க்கணும்னு சொல்லிட்டு வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதோட கண்டினியூவேஷன் தான் அது. வாங்க பார்க்கலாம். இந்த கொஸ்டின் பாருங்க, யூனிட் 7 காம்ப்ளெக்ஸ் அனாலிசிஸ்ல இருந்து கேட்டிருக்காங்க. சேம் கொஸ்டின் வந்து நம்மளோட மெட்டீரியலை அண்ட் வந்து நம்ம டெஸ்ட் ரெகுலர் டெஸ்ட் வைப்போம்ல, ஒரு யூனிட் முடிஞ்சு அதுக்கப்புறம் டெஸ்ட் வைப்போம், அதுல வந்து சேம் கொஸ்டின் நம்ம கேட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்க, இதுவும் யூனிட் 7க்கான கொஸ்டின் தான். இதை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி தந்திருக்கோம். நமக்கு கியூப் ரூட் ஆஃப் யூனிட்னு சொல்லிட்டு அதோட ஆன்சரும் நம்ம மென்ஷன் பண்ணிருக்கோம். இது வந்து லைட்டா மாடிஃபை பண்ணிருக்காங்க, பட் கொஞ்சம் வந்து திங்க் பண்ணோம்னா இதோட ஆன்சர் நம்மளோட மெட்டீரியலே இருக்கு, பார்த்து எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து யூனிட் 9ல ஆபரேஷன் ரிசர்ச்ல இருந்து கேட்டிருக்காங்க. இந்த எஃபெக்டிவ் அரைவல் ரேட் ஆஃப் கஸ்டமர்ஸோட இது வந்து நம்மளோட நோட்ஸ்ல மெட்டீரியலை வந்து நாங்க ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து யூனிட் 9ல இருந்து கேட்டிருக்காங்க. சேம் கொஸ்டின் கொஞ்சம் கூட சேஞ்ச் பண்ணாம நம்மளோட மாடல் டெஸ்ட்ல வந்து நாங்க ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இது வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்ல இருந்து எடுத்த கொஸ்டின். இதுவும் சேம் கொஸ்டின் தான். இதே கொஸ்டின் வந்து யூனிட் வந்து 9, இதே கொஸ்டின் வந்து நம்மளோட டெஸ்ட்ல வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அது இல்லாம கொஸ்டின் பேங்க்லயும் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அதுல இருந்து எடுத்த கொஸ்டின். இந்த கொஸ்டினை வந்து நமக்கு யூனிட் 9ல இருந்து கேட்டிருக்காங்க. சேம் கொஸ்டின் வந்து நம்மளோட நோட்ஸ்லயும் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். ரெகுலர் கிளாஸ் எடுக்கும்போது நாங்க ஒரு நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணுவோம், அதுலயும் ப்ரொவைட் பண்ணிருக்கோம். கொஸ்டின் பேங்க்லயும் கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட மாடல் டெஸ்ட்லயும் கேட்டிருக்கோம். ஸோ அதுல இருந்து கேட்டிருக்காங்க. இது வந்து யூனிட் 9க்கான கொஸ்டின். இதே சேம் கொஸ்டின் வந்து நம்மளோட டெஸ்ட்ல அண்ட் நம்மளோட நோட்ஸ்ல ரெண்டுலயுமே நான் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். இதுவும் வந்து நம்மளோட யூனிட் 9 கொஸ்டின் தான். இதே கொஸ்டின் வந்து நம்ம லைட்டா வந்து இதுல வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். நம்மளோட natural method to determining the optimum solution is to calculate n factorial possible ways. அதுவும் இல்லாம இந்த சென்டென்ஸை வந்து நம்ம கிளாஸ் நோட்ஸ்ல வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம் நம்ம. நெக்ஸ்ட் வந்து யூனிட் 10ல இருந்து கேட்டிருக்க கொஸ்டின். இது பேசிக் டெஃபினேஷன். இது வந்து நம்மளோட நோட்ஸ்ல வந்து ப்ரொவைட் பண்ணிருக்கோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இதுவும் வந்து யூனிட் 10க்கான கொஸ்டின் தான். இதுவும் நம்மளோட மெட்டீரியல் அண்ட் நம்மளோட test batch and question bank எல்லாத்துலயும் நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம்.
ஸோ ஓகே, அடுத்த கொஸ்டின்ஸ் வந்து நம்ம அடுத்த வீடியோஸ்ல பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து பிஜிடிஆர்பிக்கும் வந்து இப்போ கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜாயின் பண்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து கிளாஸஸ் வந்து எப்படி இருக்கும்னா நம்ம ஏற்கனவே சொல்ற மாதிரி தான் ரெகுலரா வந்து கிளாஸ் நடக்கும், அதுக்கான டெஸ்ட்டுகள் நமக்கு நடக்கும், அதுக்கான டிஸ்கஷன்ஸ் நடக்கும். அதுவும் இல்லாம நமக்கு வந்து டெஸ்ட் வந்து பேசிஸ் எப்படி இருக்கும்னா நமக்கு வந்து தினைக்குமே டெஸ்ட் இருக்கும், அது தனி. அதுவும் இல்லாம கொஸ்டின் பேங்க் ப்ரொவைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம வந்து நோட்ஸ்லையும் மெட்டீரியலையும் வந்து நமக்கு வந்து மெட்டீரியல் இருக்கிறது இல்லாம ரெகுலர் கிளாஸ்ல வந்து எக்ஸ்ட்ராவா ப்ரொவைட் பண்ணுவோம். ஷார்ட்கட்ஸ் வந்து சொல்லி தருவோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட ஆஃப் டெஸ்ட் இருக்கு, ஃபுல் டெஸ்ட் இருக்கு, மாடல் டெஸ்ட் அதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ வந்து அது உங்களுக்கு வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணும்போது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா பிஜிடிஆர்பி ஜாயின் பண்றதுக்கு நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து ஃபோன் நம்பர் தந்திருக்கோம், அதை காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you.
TNPSC TET நியமன தேர்வு, PC, SI, TRB, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact 9042030163.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.